வெற்றிகரமான சத்தியம். ஆவிக்குரிய வரங்களும் ஊழியங்களும். ஆகஸ்ட் 4. அந்தஸ்தின் அடையாளம். நீங்கள் எல்லாரும் அந்நிய பாஷைகளை பேசும்படி விரும்புகிறேன். ஆகிலும் அந்நிய பாஷைகளில் பேசுகிறவன் சபைக்கு பக்தி விருத்தி உண்டாகும்படிக்கு அர்த்தத்தையும் சொல்லாவிட்டால் தீர்க்க தரிசனம் சொல்லுகிறவன் அவனிலும் மேன்மையுள்ளவன். ஆதலால் நீங்கள் தீர்க்கம் தரிசனம் சொல்லுகிறவர்களாக வேண்டுமென்று அதிகமாய் விரும்புகிறேன். 1 கொரிந்தியர் 14:5. கீழே படிகங்கள் இருக்கிற தண்ணீர் புட்டிகள் நாகரீக அந்தஸ்தின் அடையாளமாக மாறிவிட்டன. ஆனாலும் சீக்கிரமே சுத்தமான தண்ணீருக்கு அது உதவுகிறது என்கிறதை நம்ப ஆரம்பித்தார்கள். படிகங்களை வைப்பதற்கென தனி அறையுடன் அத்தகைய புட்டிகள் விற்பனைக்கு வந்தன. கொரிந்து விசுவாசிகளுக்கு ஆவிக்குரிய அந்தஸ்து அடையாளங்கள் சம்பந்தமாக பிரச்சினை ஏற்பட்டதாக வேதாகமம் பதிவு செய்கிறது. பெருமை பாராட்டுகிற பழக்கம் கொரிந்து விசுவாசிகளுக்கு இருந்ததை பவுல் பதிவு செய்கிறார். ஒருவன் நான் பவுலை சேர்ந்தவன் என்றும் வேறொருவன் நான் அப்பல்லோவை சேர்ந்தவன் என்றும் சொல்லுகிறபடியால் நீங்கள் மாம்சத்துக்குரியவர்கள் அல்லவா? 1 கொரிந்தியர் 3:4. தங்களுடைய போதகர் யார் என்பது தங்களுக்கு ஒருவித அந்தஸ்தை கொடுப்பதாக நினைத்து சிலர் பெருமை பாராட்டினது தெரிகிறது. இது மாம்சத்திற்குரிய சிந்தனை என்று பவுல் சொல்கிறார். அந்நிய பாஷை வரம் அவிசுவாசிகளுக்கு அடையாளமாக இருப்பதாக சொல்லி இந்த மனநிலையை போக்க பவுல் முயன்றார். அந்நிய பாஷைகள் விசுவாசிகளுக்கு அடையாளமாயிராமல் அவிசுவாசிகளுக்கு அடையாளமாயிருக்கிறது. தீர்க்க தரிசனமோ அவிசுவாசிகளுக்கு அடையாளமாயிராமல் விசுவாசிகளுக்கு அடையாளமாய் இருக்கிறது. 1 கொரிந்தியர் 14:22. அதற்காக தீர்க்க தரிசனம் சொல்வதை அந்தஸ்தின் அடையாளமாக பயன்படுத்தப்பட வேண்டும் என்று இதன் அர்த்தம் அல்ல. ஆனாலும் தவறான அணுகுமுறை புறக்கணிப்புக்கு வழிவகுக்கும். மனித சரீரத்தை உருவகமாக பயன்படுத்தி ஒரு வரத்தை பெற்றிருக்கிறவர் இன்னொரு வரத்தை பெற்றிருக்கிறவரை அவமரியாதை செய்யக்கூடாது என்று பவுல் விளக்கினார். கண்ணானது கையை பார்த்து நீ எனக்கு வேண்டுவதில்லை என்று சொல்லக்கூடாது. 1 கொரிந்தியர் 12:21. செயலில் காட்டுங்கள். உங்களை விட வித்தியாசமான வரத்தை பெற்றிருக்கிற ஒருவரை ஊக்குவியுங்கள். ஆழமான ஆராய்ச்சிக்கு 1 கொரிந்தியர் 12:8-10 வரை, 1 கொரிந்தியர் 13:1, 1 கொரிந்தியர் 14:23-25 வரை. ஆமீன்.